Namthamilar கட்சியினுடைய தொண்டர்கள், அதாவது சீமானுடைய தம்பிமார்கள், நாம் செல்லமாக அழைக்கக்கூடிய ஆமை குஞ்சுகள் எல்லோரும் இனிமேதான் இந்த புலிக்கூட்டத்தினுடைய ஆட்டத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள் அப்படின்னு வசைபாடிக்கொண்டு சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் தான் சீமான் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார் என்பது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. என்ன பண்றது, நம்ம பேசுற வார்த்தைகள் தான் நமக்கு திரும்ப வந்து அது நல்ல வார்த்தைகளாக இருந்தால் நமக்கு நன்மை கிடைக்கும். அது வந்து கெட்ட வார்த்தைகளாக, அவதூறுகளாக, துரோகமாக, இப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருந்தால் அது திருப்பி நம்மளே வந்து வச்சு செய்யும் அப்படி என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. அப்படித்தான் சீமான் பேசிய பேச்சுக்கு எல்லாம், அவர் செய்த பாவத்துக்கெல்லாம் திரும்ப அவருக்கு வந்து சேர்கிறது. என்னன்னு கேக்குறீங்களா? பிப்ரவரி பத்தொன்பது நாள் குறித்து இருக்கிறது உயர்நீதிமன்றம். அதாவது இந்த வழக்கு குறித்து முழுசா சொல்லிட்டா அவங்களுக்கு புரியும். அதாவது Vijayalaxmi அவர்கள் சீமான் என்னை ஏமாற்றி விட்டார், என்னை திருமணம் செய்வதற்காக சொல்லி என்னோடு குடும்பம் நடத்தி, அதாவது இல்லற வாழ்விலும் ஈடுபட்டு என்னை ஏமாற்றி கடைசியில் சீமான் என்னை திருமணம் செய்து கொள்ளாமல் என்னை கைவிட்டு விட்டார் அப்படி என்று இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வளசரவாக்க காவல் நிலையத்தில் Vijayalaxmi அவர்கள் புகார் கொடுத்திருந்தார். அந்த புகார் அப்படியே கிடப்பிலேயே கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பதினான்கு ஆண்டுகள் அப்படியே தூங்கிக்கிட்டு இருக்கு. இது குறித்து கடந்த பன்னெண்டாம் தேதி அன்றைக்கு இந்த வழக்கை வந்து, அதாவது கோட்டை எஃப்ஐஆர் வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சீமான் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த விசாரணை பன்னெண்டாம் தேதி வந்தப்போ நீதியரசர்கள் கடுமையாக கேள்விகளை அடுக்கி இருக்கிறார்கள். அதாவது இது என்ன வழக்கு, ஏன் அதை வந்து ரத்து பண்ணணும் முதல்ல, ரெண்டாவது இது குறித்து அரசு தரப்பில், காவல்துறை தரப்பில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள், என்ன செய்திருக்கிறீர்கள் கேட்கும்போது காவல்துறை தரப்பிலிருந்து ஒரு சரியான வாதம் முன் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது Vijayalaxmi அவர்களை சீமான் என்பவர் ஏமாற்றி திருமணம் செய்வதாக சொல்லி அவரை ஏமாற்றி விட்டார் அவர்கள், அதனால் இந்த வழக்கு பாலியல் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் விசாரணை செய்யப்பட்டிருக்கிறது அப்படி என்று அந்த வழக்கு சம்பந்தமான முழு அறிக்கையையும் நாங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துவிட்டோம் அப்படின்னு சொல்ல, சீமான் தரப்பில் இருந்து இல்லை, இதை வந்து Vijayalaxmi அவர்கள் புகார் கொடுத்ததோடு சரி, அதற்கு மேல் அவர் எந்த ஒரு ஆதாரத்தையும் கொடுக்கவில்லை, நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்று அவர் சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சீமான் தரப்பில் சொல்ல, உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. பத்தொன்பதாம் அன்னைக்கு லாஸ்ட் டேட்டு, அன்றைக்கு காலையில் விசாரணை செய்து அன்றைக்கு தினமே நான் வந்து தீர்ப்பு கொடுக்க போறேன் இந்த வழக்குல. ஏன்னா பதினாலு வருஷமா ஒரு பெண் வந்து தன்னை ஒருவர் ஏமாற்றி விட்டார் என்று சொல்லி இருக்கிறார். அதை விசாரித்து அந்த பெண் பொய் சொல் அந்த வந்து பொய் சொல்லி இருக்கிறாரா இல்லது ஒரு கட்சியினுடைய தலைவர் என்று நீங்கள் இப்போது வந்து ரத்து செய்ய சொல்கிறீர்கள், இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஏன் இதை பற்றி எல்லாம் நீங்கள் வந்து விளக்கம் அளிக்கவில்லை, இதை ஏன் முன்னாடியே நீங்க வந்து ரத்து செய்ய சொல்லி வழக்கு தாக்கல் செய்யவில்லை, அப்படியெல்லாம் பல்வேறு கேள்விகளை உயர்நீதிமன்றம் அடுக்கி இருக்கிறது. இதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் சீமான் அவர்கள் திணறி இருக்கிறார். பிப்ரவரி பத்தொன்பது அன்றைக்கு Namthamilar கட்டம், அதாவது என்ன சொல்றது, ரொம்ப கஷ்டகாலங்க அவங்களுக்கு. இந்தியாவுல வந்து எத்தனையோ போராட்டம் நடந்திருக்கிறது. சுதந்திர போராட்டம், வைக்கம் போராட்டம், தமிழ்நாட்டில் இந்திய எதிர்ப்பு போராட்டம், சாதி ஒழிப்பு போராட்டம், இப்படி பல போராட்டங்கள் இந்தியா முழுக்க தமிழ்நாடு எல்லாம் நடந்திருக்கு. ஆனால் Namthamilar கட்சியில் நடத்த போகிற போராட்டம் என்னன்னா லட்சுமி எதிர்ப்பு போராட்டம். அதாவது Vijayalaxmi எதிர்த்து தான் இவங்க இப்ப போராட வேண்டிய கட்டத்தில் நிற்கிறாங்க. ஏன்னா என்னை ஏமாற்றி விட்டார் என்ற ஒரு பெண் கிட்டத்தட்ட பதினைந்து பதினாறு ஆண்டுகள் போராடி கொண்டிருக்கிறார். புகார் கொடுத்து பதினான்கு ஆண்டுகள் ஆகிறது, அவருக்கு நீதி வழங்கவில்லை. ஏன் அப்படி என்று உயர்நீதிமன்றம் தன்னுடைய சாட்டை சுழட்டி இருக்கிறது. சீமான் பயந்து போயிருக்கிறார். காரணம், மற்ற வழக்குகளை போல் இதில் அவர் தப்பிக்க முடியாது. இவ்வளவு நாட்களாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அவர்களுடைய காலை பிடித்து சித்தப்பா பெரியப்பா அப்படி என்று சொல்லி சீமான் நழுவி வந்த காலம் போய், இது பெண்களுக்கான ஆட்சி, பெண்களுக்காக நடத்தப்படுகிற திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்க திராவிட முன்னேற்ற கழக அரசு மிகச்சரியாக விசாரணையை செய்து அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது நீதிமன்றத்தில். Vijayalaxmi அவர்களை கருக்கலைப்பு செய்யப்பட்டது. Vijayalaxmi அவர்களோடு ஒன்றாக இருந்த புகைப்படம், வீடியோ ஆக நிறைய ஆதாரங்கள் அடுக்கடுக்காக நீதிமன்றத்தில் சமர் சம் அதாவது சான்றாவணமாக கொடுத்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் சீமான் இதிலிருந்து தப்பிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. வாயெல்லாம் அங்க வந்து கோர்ட்ல போய் நீங்க நீட்ட முடியாது. சீமான் ஜிஎஸ்டினா என்னன்னு கேட்டா பதில் தெரியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்னா என்னன்னு தெரியாது, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்னா என்னன்னு தெரியாது, மைக்கை நீட்டினா தண்ணியை போட்டுட்டு ஏதாவது வளரலாம். ஆனா நீதிமன்றத்துக்கு உள்ள போனா நீங்களும் சாதாரண இந்திய குடிமகன் தான். அங்கு இருக்கிற நீதி அரசர்கள் முன்பு நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஆக அன்றைக்கு நிச்சயமாக தீர்ப்பு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சீமானுக்கு எதிராகத்தான் வரும். சீமான் மீது த்ரீ செவன்டி சிக்ஸ், அப்போ டூ தௌசண்ட் லெவன்னா ஐபிசி, இப்போ பிஎன்எஸ், அப்போ ஐபிசில three seventy six rape case, பாலியல் வன்கொடுமை சட்டத்தின்படி சீமான் கைது செய்யப்படுவார் அப்படி என்பது மட்டும் உண்மை. இந்த ஆமை குஞ்சுகள் எந்த சரத்துல முட்டி எங்க போய் கதற போறாங்கன்றது அவங்களுக்கு தான் வெளிச்சம். வெளியில போனவன் எல்லாம் ரொம்ப காலை தூக்கி விட்டு கெத்தா சொல்லிக்கலாம், நாங்க இதனாலதான் அந்த கட்சியை விட்டு வெளியில வந்தோம்னு சொல்லி. இந்த நிலையில சீமான் மீது இந்த வழக்கு மட்டுமா? இது ஆரம்பம். இப்ப விக்கிரவாண்டியில் ராஜீவ்காந்தி அவர்களை நாங்கள் தான் கொன்றோம் என்று ஒரு இரு தரப்புக்கு இடையே கலகத்தை ஏற்படுத்தி வன்முறையை தூண்டும் விதமாக பேசியதற்காக ஒரு வாரண்ட் பெண்டிங்ல இருக்கு. அது அரெஸ்ட் பண்றதுக்கு போலீஸ் தயாரா இருக்கு. இது குறித்து சீமான் உயர்நீதிமன்றம் ரெண்டு முறை போனப்போ சீமானை நாவை அடக்கி பேச சொல்லுங்கள், ஒரு தலைவராக இருந்து கொண்டு தலைமை பண்பு இல்லாமல் இப்படி பேசினால் இது வந்து அழகல்ல, அவர் கோர்ட்டுக்கு போக சொல்லுங்க, அவர் கோர்ட்டுக்கு நடையா நடந்தாதான் அவருக்கு புத்தி வரும் அப்படின்னு புத்திமதி சொல்லியிருக்கிறார்கள் உயர்நீதிமன்ற நீதியரசர்கள். இது இரண்டாவது வழக்கு. மூணாவது, பெரியாரை குறித்து பெரியாரை குறித்து அவ்வளவு அவதூறு, ஆதாரமே இல்லாமல் குடிபோதையில் நாதாரி போல அவதூறு பேசியதற்கு எழுபத்தி ரெண்டு வழக்குகள் தமிழ்நாடு முழுக்க பதியப்பட்டிருக்கிறது. வர சொல்லி வடலூருக்கு வர சொல்லி சம்மன் கொடுத்தப்போ அதுக்கும் போய் ஆஜராகல. மொத்தமா இருக்கிற எழுபத்தி ரெண்டு வழக்குகளையும் ஒரே வழக்காக மாற்றி எனக்கு வந்து தரணும், ஏன்னா நான் எல்லா ஊருக்கும் போனேன்னா மத்த என்னுடைய சமூக சேவைகள்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னு சீமான் தரப்புல இருந்து சொல்லப்படுகிறது. ஆனால் அப்படி போனாலும் நீதியரசர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா சீமான் சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய ஒரு நபர் அல்ல. அதை நீதியரசர்கள் தொடர்ச்சியாக கண்காணித்து வருகிறார்கள். சட்டம் தன் கடமையை செய்யவில்லை என்று சொல்பவர்களுக்கு ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், சட்டம் தன் கடமையை செய்யும், ஆனால் அதற்கான ஆதாரம், காலம் இவை எல்லாவற்றையும் அவர் எடுத்துக்கொள்ளும். ஆனால் அந்த சட்டம் கொடுக்கும் போது, தண்டனை கொடுக்கும் போது தாங்க முடியாது ராஜா. அந்த மன வருத்தத்தில், குழப்பத்தில், குடிபோதையில் தான் சீமான் தற்போது இருந்து கொண்டிருக்கிறார். அதாவது சைமனாக இருந்து சீமானாக உருவெடுத்து நாம் இப்போது சங்கிமானாக மாறிவிட்டோம். நீதிமன்றம் நம்ம எதுவும் செய்யாது, மத்திய அரசு நம்மை பாதுகாக்கும், இப்படி எல்லாம் அவர் நினைச்சிருக்கலாம். ஏன்னா அவங்க சொல்லிதான் நம்ம இப்படி எல்லாம் பேசணும்ன்றதை அவர் மனசுக்குள்ள இருக்கலாம். ஆனா ராஜா, எப்ப யாரை பயன்படுத்தணும்ன்றது இந்த பார்ப்பனிய கூட்டத்துக்கு தெரியும். அந்த வேலை முடிஞ்சதுன்னா தூக்கி குப்பத்தொட்டில போட்டுருவாங்க. அந்த கதை தான் சீமானுடைய கதை. நீங்கள் சங்கிமானாகவே உருமாறி இருந்தாலும் இந்த வழக்குல நீங்க தப்பிக்கவே முடியாது. Vijayalaxmi அவர்கள் கொடுத்த புகாரில் சீமான் பாலியல் குற்றவாளியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு சந்தி சிரிக்க போகிறார். ஒரு பெண்ணின் வாழ்க்கையை கெடுத்தவருக்கு எப்படி தமிழ்நாட்டை ஆளுகிற உரிமை இருக்கும்? இப்போ சீமானுக்கு ஓட்டு போட்ட அந்த பெருமையா சொல்லிக்கிறாங்க இல்லையா, இருபத்தி ஆறு லட்சம் பேர், முப்பத்தி மூணு லட்சம் பேர் எங்களுக்கு ஓட்டு போட்டு இருக்கிறார்கள். அந்த முப்பத்தி மூணு லட்சம் பேர் மூஞ்சிலும் கரியை பூச போகிறார் சீமான். இவருக்கான நம்ம ஓட்டு போட்டோம்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் மன குமுறலில் இருக்க போகிறார்கள். ஆகவேதான் இந்த ஈரோடு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா உடனடியாக நீதிமன்றம் கேட்டது, ஏன் இந்த வழக்கு இவ்வளவு நாள் பெண்டிங்ல இருக்கு, எடுங்க, நான் பத்தொன்பதாம் தேதி விசாரிச்சு நான் உத்தரவு போடுறேன். உத்தரவு போடுறேன்னு தான் சொன்னாங்க. அதை எஃப்ஐஆர் குவாஷ் பண்றேன்னு சொல்லல, இல்ல Vijayalaxmi கொடுத்த புகாரை வந்து ஏற்றுக்கொள்றேன்னு சொல்லல, விசாரித்து உத்தரவு போடுறேன்னு சொன்னாங்க. ஆனால் சீமானுக்கு முன்னாடியே புரிஞ்சிருச்சு, இது எப்படியும் நம்ம கழுத்துக்கு வர கத்தி தான், எப்படியும் நம்மளை கைது செய்வார்கள். ஆக நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசை விமர்சிப்பதை குறைத்துக் கொள்ள வேண்டும். அதை இப்ப யாரை பார்த்து குறைக்கலாம்னு பார்த்தா விஜய் அவர்களை பார்த்து குறைக்கலாம், திசையை அந்த பக்கம் திருப்பலாம், அந்த பக்கம் நம்ம வாயை விட்டோம்னா திமுக அரசு நம்மளை காப்பாத்திடும் அப்படி இவர் நம்புற. சட்டத்துக்கு முன் அரசு முக்கியம் அல்ல, சாட்சியங்களும் ஆதாரங்களும் தான் முக்கியம். ஆனால் இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, திராவிட மாடல் அரசு நிச்சயமாக இது போன்ற காலி பிள்ளைகளுக்கு துணை போகாது. இவங்கெல்லாம் வளர்ந்து அரசியல் தலைவர் என்கிற போர்வையில் இருக்கக்கூடிய இவரே பாலியல் குற்றவாளியாக இருந்தா அதுல அவர்கள் தலைமையில போயிருக்கிற அந்த எதிர்கால இளைஞர்கள் என்னவாவார்கள்? இப்ப Namthamilar தம்பிமார்கள், சரி ஆமை குஞ்சுகள், இப்ப இந்த வீடியோ வந்து கதற ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயம் சொல்றேன். நீங்க என்ன மாதிரி வேணா கமெண்ட் போட்டுங்க, இது வந்து ரப்பர் புல்லட் மாதிரி என்ன போட்டாலும் அது உங்களுக்கே திருப்பி வர மாதிரி தான் இருக்கும். ஆனா இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, சீமானை குறித்து இனி வீடியோ போட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி Vijayalaxmi வழக்கில் சீமான் நிச்சயமாக குற்றவாளி என்று நீதிமன்றத்தால் அறிவிக்கப்படுவார். ஏன்னா சாட்சி இருக்கு, ஆதாரம் இருக்கு. இந்த சாட்டை துரைமுருகன்லாம் போயிட்டு Vijayalaxmi அவர்கள் கிட்ட கதறின அந்த ஆடியோ எல்லாம் இன்னும் அப்படியே இருக்கு. அதெல்லாம் ஒரு எவிடன்ஸ். அந்த வழக்கை வந்து வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லி. ஆக இவனுங்க வந்து தப்ப பண்ணிட்டு நாங்க தப்பே பண்ணாத உத்தமர்கள்னு வெளியே வந்து இந்த சீமானும் மஞ்சள் போடும் மாமா சாட்டை துரைமுருகனும், டேய் உன் கணக்கு என்னன்னு தெரியும்டா சாட்டை, சீமா கூடவே இருந்து சீமானுக்கு பள்ளம் தோண்டி சீமானை அதில் மூட வேண்டும் என்பதுதான் உன்னுடைய கணக்கு. ஆகவேதான் சுயமரியாதை இருக்கிற எல்லோரும் அந்த கட்சியை விட்டு வெளியே போனால் கூட சூடு சொன்ன கெட்டு போய் மாமா தொழில் பாக்குற நீ அங்கேயே நிக்கிற. சீமானா உள்ள அனுப்பணும், கட்சியை நம்ம எடுத்துக்கணும், இதுதான் உன்னுடைய கொள்கை. முக்தார மாதிரி சீமானை கிழித்தவர்கள் யாருமே கிடையாது. சத்தியம் டிவில முக்தார் அவர்கள் வேலை பார்க்கும்போது Namthamilar கட்சி வந்து கும்பலா போயிட்டு அவர் வீட்டாண்ட நின்றுட்டு நீ எப்படி Vijayalaxmi வழக்கு கொடுத்து நீ வந்து ஆய்வு பண்ணலாம், பேட்டி எடுக்கலாம், இந்த மாதிரி ஒளிபரப்பு செய்யலாம்னு ஒரு நெருக்கடியை கொடுத்தாங்க. அவர் சத்தியம் டிவியை விட்டு வெளியில வந்துட்டார். இப்ப வெளியில வந்து மை இந்தியான்னு ஒரு சேனலை அவர் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி, அப்பதான் சீமான் நினைச்சிருப்பாரு, அட பாவிகளா, அவன் அங்க இருக்கும்போது கொஞ்சம் நாகரிகமா நாவடக்கமா பேசியிருப்பான், நீங்க போய் அவனை தூண்டி வெளியில அனுப்பிட்டீங்க, அவன் என்ன என்னோடு நிறுத்தினா பரவாயில்ல, என் பொண்டாட்டிய என் டிரைவரை இப்படி எல்லாரையும் சேர்த்து வச்சு கொச்சையா பேசுறான், அவனை என்ன நீங்க போய் மயிரா அப்படிங்கிறீங்க, முக்தார நீங்க என்ன மயிரா அப்படிங்கிறீங்க, ஒண்ணும் கிழிக்க முடியல. முக்தாரிடமே முட்டி போட முட்டி போட்டு மண்டிட்டு பாவம் பாவ மன்னிப்பு கேட்கிற உங்களால் Vijayalaxmi ஒரு ஒரு பெண்ணு தானே ஏமாத்திடலாம் அப்படின்ற ஒரு திமிர்ல தானே இவ்வளவு நாள் ஆனீங்க. இப்ப நீதிமன்றம் வழங்க போகிறது தீர்ப்பு, அதுதான்டா உங்களுக்கு கடைசியா வைக்கிற ஆப்பு. இதோடு இந்த Namthamilar கட்சி என்பது பாலியல் ஜல்சா அந்த கட்சி வகையில் போய் சேர்ந்துரும். இந்த Namthamilar என்கிற அந்த நல்ல பேரை காப்பாற்ற நீதிமன்றம் ஒரு சிறப்பான தீர்ப்பை கொடுக்கும் அப்படி என்று முழு நம்பிக்கை இருக்கிறது. இவர் நினைச்சா ஈவேராவை திட்டுவாராம், இவர் நினைச்சா அம்பேத்கரை திட்டுவாராம், இவர் நினைச்சா கலைஞர் அவர்களை திட்டுவாராம், அண்ணாவை திட்டுவாராம், இவருக்கு தேவைப்பட்ட யாரை வேணாலும் புகழ்ந்து பேசுவாராம், கலைஞர் பாக்கெட்ல இருந்து நான் வந்து பேனா எடுத்தேன்னு வந்து அப்படியே உருட்டுவாராம், பெரியார் உயிரோடு இருந்திருந்தால் என்னத்தான் பேரான்னு சொல்லுவார்னு அப்படியே சப்பாத்தியை உருட்டு உருட்டு உருட்டுவாங்க. ஆனா இப்போ வாங்கின காசுக்கு நீ கூவுன கூவுன கூவலுக்கு நீ வந்து வர விளைவுகளை அனுபவிச்சுதான் ஆகணும். ஈரோட்ல டெபாசிட் போகுன்றது எல்லாருக்கும் தெரியும், பாஜகவுடைய வாக்குகள் சீமானுக்கு வரும்ன்றதும் தெரியும், அந்த வழக்கமா வர சீமான் வாக்குன்னு தெரியும். ஆக சீமானுக்கு தேர்தல் என்பதே தேவையில்லாத ஒன்று. அவருக்கு பணம் இது தெரியாம நாங்கள் வந்து இதை நேசிக்கிறோம் அதை நேசிக்கிறோம். எனக்கு ஒரு விஷயத்தை மட்டும் நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் இங்க போராடுறதை விட்டுட்டு இலங்கைக்கு போங்களேன், அங்க போய் போராடுங்க, அங்க போய் நியாயம் கேளுங்க, உங்களுடைய ஆதரவு வந்து அங்க தெரிவித்து பாருங்க. தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு அங்க என்ன புடுங்க போறீங்க? ஒண்ணும் இல்ல. எங்களுக்கும் தலைவர் பிரபாகரன் தான், எங்களுக்கும் தலைவர் பிரபாகரன் பிடிக்கும், எங்களுக்கும் ஈழத்தின் மேல் பாசம் இருக்கிறது. எங்க நாங்கள் இந்திய அரசியலமைப்புக்கு கட்டுப்பட்டவர்கள். அரசியலமைப்பு என்ன சொல்கிறதோ அதன்படிதான் நாங்கள் நடக்க முடியும். எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமைகள் கடமைகள் இந்த ரெண்டும் படிதான் நாங்கள் செயல்பட முடியும். ஏன்னா நாங்கள் இந்தியர்கள். நாங்க இந்தியாவில இருந்துகிட்டு அவங்களுக்கு ஆதரவு வேணா தெரிவிக்கலாமே தவிர, அனுதாபம் தெரிவிக்கலாமே தவிர, அவங்களுக்கான அதை கேட்க முடியுமே தவிர, நான் எப்படி அங்க போய் சண்டை போட முடியும்?
ஆனா இதெல்லாம் தெரியாத பைத்தியக்கார கும்பல் ஈவே ராமசாமின்னா அவரா இவரா வெங்காயமா அதுவா இதுவான்னு கேக்குறீங்க. ஆக இந்த பைத்தியங்கள் இன்னமும் இருக்கத்தான் செய்கிறது. மற்ற தெளிந்தவர்கள் வெளியில் போய்விட்டார்கள். பிப்ரவரி பத்தொன்பது சீமானுக்கு நீதிமன்றத்தில் கொடுக்க போகும் தீர்ப்பு மிக சரியான ஒரு ஆப்பாக இருக்கும். அதோடு சீமான் கூப்பில் உட்கார வைக்கப்படுவார். Namthamilar கட்சிக்கு பத்தொன்பதாம் தேதியோட முடிவு கட்டப்படும். அன்னைக்கே ஒரு முடிவு ஆரம்பிச்சிடும். சீமான் வந்து பாலியல் குற்றவாளி அப்படி என்று நீதிமன்றம் ஒரு முடிவு எடுத்து விட்டால், இல்லை இந்த வழக்கை இன்னும் விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டாலே சீமானுக்கு அள்ளு கயந்துடும். வெளியில தான் பயிற்சி எடுத்தேன், அங்க எடுத்தேன், இங்க எடுத்தேன் சொல்ல முடியும். கராத்தே, குங்ஃபு இதெல்லாம். ராஜா களத்துக்கு இவரை வர சொன்னீங்கன்னா பத்து பேரோட பாதுகாப்போட தான் வருவார். மற்றபடி இவர் ஒரு தொடை நடிகை வடிவேல் இருப்பார்ல, என்னடா பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்கான்ற மாதிரி முழுக்க முழுக்க சீமானுக்கு மட்டுமே அது பொருந்தும் என்று கூறிக்கொண்டு, அதாவது சித்தாந்தங்களை ஒழிக்க வேண்டும் என்கிற பாஜகவின் ஆர் எஸ் எஸ் கொள்கைக்கு விலை போன இந்த சீமானுக்கு இந்த நிலை தேவைதான். பெரியார் என்பது ஒரு சித்தாந்தம், அம்பேத்கர் என்பது ஒரு சித்தாந்தம், கலைஞர் என்பது ஒரு சித்தாந்தம், அண்ணா என்பது ஒரு சித்தாந்தம். இந்த சித்தாந்தங்களை உடைக்க வேண்டும் என்று எவன் வந்தாலும் சரி, இதுல வேற செங்கல் எல்லாம் ஊறிடுவான். உனக்கு தனியா வீடியோ இருக்கு ராஜா, மல்ல ஆடு உனக்கு தனியா வீடியோ இருக்கு. ஆக திராவிடம் என்பது தமிழ் தேசியத்துக்கான அடிநாதமே திராவிடம் தான் என்று என்னால் சொல்ல முடியும். ஏன்னா இந்த திராவிடத்தை இந்த பெரியார் தான் முத முத கேட்டாரு, எனக்கு தனித்தமிழ்நாடு வேணும்னு கேட்டார். அதுக்கப்புறம் தான் ஈழத்திலேயே பிரபாகரன் அவர்கள் கேட்டார். அப்போ பிரபாகரனுக்கே முன்னோடி யாரு? Thanthaiperiyar. அப்படிப்பட்ட எங்கள் தந்தை பெரியாரையும் அங்க இருக்கிற ஒரு ஐக்கான் மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களையும் ரெண்டு பேரையும் நேரெதிர் கோட்டில் நிற்க வைத்து முட்டவிட வேண்டும் என்று நினைத்த உன்னுடைய கொட்டத்தை அடக்கு அடக்குவதற்கு சட்டமும் சட்டத்தின் மூலமாகவும் சரி, போராட்டத்தின் மூலமாகவும் சரி, எப்போதும் பெரியாரின் கைத்தடி பேசிக்கொண்டே இருக்கும் அப்படி என்று கூறி நம்முடைய நேயர்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.